யோசுவா அதிகாரம் 1 கேள்வி பதில்கள். யோசுவா புஸ்தகத்தில் மொத்தம் எத்தனை அதிகாரங்கள்? 24. கர்த்தருடைய தாசன் என்று அழைக்கப்பட்டவர் யார்? மோசே. மோசேயின் ஊழியக்காரன் யார்? யோசுவா. யோசுவா யாருடைய குமாரன்? நூனின் குமாரன். மோசேக்கு பின் இஸ்ரவேலரை வழிநடத்தும் பொறுப்பு யாருக்கு கொடுக்கப்பட்டது? யோசுவாவுக்கு. கர்த்தர் யோசுவாவிடம் எந்த இடத்தை உங்களுக்கு கொடுத்தேன் என்றார்? காலடி மிதிக்கும் இடத்தை. பெரிய நதி எது? ஐபிராத்து. ஐபிராத்து நதி மட்டுமுள்ள எந்த தேசம் அனைத்தும் உங்கள் எல்லையாயிருக்கும் என்று கர்த்தர் யோசுவாவிடம் கூறினார்? ஏத்தியரின் தேசம். சூரியன் அஸ்தமிக்கிற திசையான எது வரைக்கும் உங்கள் தேசமாய் இருக்கும் என்று கர்த்தர் யோசுவாவிடம் கூறினார்? பெரிய சமுத்திரம் வரைக்கும். எது தொடங்கி உங்கள் எல்லையாயிருக்கும் என்று கர்த்தர் யோசுவாவிடம் கூறினார்? வனாந்திரமும் லீபனோனும். கர்த்தர் மோசேயோடு இருந்தது போல யாரோடும் இருப்பார்? யோசுவாவோடும். யாருக்கு கொடுப்பேன் என்று ஆணையிட்ட தேசத்தை நீ பங்கிடுவாய் என்று கர்த்தர் யோசுவாவிடம் கூறினார்? ஜனத்தின் பிதாக்களுக்கு. எப்படி திடமனதாயிருங்கள் என்று கர்த்தர் யோசுவாவிடம் கூறினார்? பலங்கொண்டு. நீ போகும் இடமெல்லாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் யோசுவாவிடம் கூறினார்? புத்திமானாய். நீ போகிற இடத்தில் இருந்து எங்கே விலகாதிருப்பாயாக? வலது இடது புறம். உன் வாயை விட்டு எது பிரியாதிருப்பதாக? நியாயப்பிரமாண புஸ்தகம். எதை இரவும் பகலும் தியானித்துக் கொண்டிருப்பாய்? நியாயப்பிரமாண புஸ்தகம். நியாயப்பிரமாண புஸ்தகத்தை தியானித்தால் எதை வாய்க்க பண்ணுவாய்? வழியை. நியாயப்பிரமாண புஸ்தகத்தை தியானித்து எப்படி நடந்து கொள்ளுவாய்? புத்திமானாய். யோசுவா ஜனங்களின் அதிபதிகளிடம் எதை உருவ நடந்து போங்கள் என்றார்? பாளையத்தை. யோசுவா ஜனங்களிடம் எதை ஆயத்தம் பண்ணுங்கள் என்றார்? போஜன பதார்த்தங்களை. எத்தனை நாளில் யோர்தானை கடந்து போவதாக யோசுவா கூறினார்? 3 நாளில். மோசே கற்பித்த வார்த்தையை நினைத்து கொள்ள யோசுவா யாரை நோக்கி கூறினார்?
ரூபனியர், காத்தியர், மனாசேயின் பாதி கோத்திரத்தார். எவைகள் மோசே யோர்தானுக்கு இப்புறத்தில் கொடுத்த தேசத்தில் இருக்கட்டும் என்று யோசுவா கூறினார்? பெண் சாதிகள், பிள்ளைகள், மிருக ஜீவன்கள். சகோதரருக்கு முன்பாக அணி அணியாய் கடந்து போக வேண்டியவர்கள் யார்? யுத்த வீரர்கள். யோசுவாவின் வாக்குக்கு முரட்டாட்டம் பண்ணுகிற எவனும் என்ன செய்யப்படக்கடவன்? கொலை.